பங்களிப்புன்றது வந்து ஏன் மறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அடுத்தடுத்து இந்த கேள்விகள் வந்து எனக்கு தொலையாக தொலைச்சிட்டு தான் இருக்குது இந்த ஒரு 10 நாட்களாக. இப்போ வரைக்கும் எனக்கும் தலைமைக்கும் எந்த ஒரு மன வருத்தமும் எதுவுமே கிடையாது. ஆனாலும் என்னோட உரிமை நான் கேட்குறேன், கொடுக்குறதும் கொடுக்காததும் அவங்களோடது. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அங்கே வேலை பார்க்குறதுக்கு கூட என்னை வந்து அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு வந்து ரொம்பவே சங்கடத்தை கொடுத்துச்சு. யாரோட விருப்பம்ன்றதும் தெரியல, எனக்கு கொடுக்கக்கூடாதுன்றது அவங்களோட தெரியல, எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ திடீர்னு வந்து கச்சத்தீவை தூக்கி பிடிக்கிறதுக்கு அவசியம் என்ன? இதனால மீனவர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இதே இலங்கை வழியா போறவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? சீனால நடக்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுன்றது வந்து பேச மறுக்கிறார் இப்போ வரைக்கும். இப்போ 10 ஆண்டு காலம் கழித்து இது congress ஏன் கேட்கலன்னு சொல்றது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்னு சொல்லலாம்.
TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு மாநில congress கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கமலிகா காமராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமான கச்சத்தீவு, இதற்கு முன்னாடி பல வருஷங்களாக பேசிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு விஷயத்த இவ்வளோ நாள் மௌனம் காத்த பாஜக இதை இப்போ கையில் எடுத்திருக்கு.
இவ்வளோ நாள் அப்படிங்கிறது வந்து பிஜேபி வந்து 2014 இவங்க வந்தப்ப அப்போ இந்த விஷயங்கள் வந்து வழக்காடப்பட்டது. வழக்காடப்படும் போது முகில் அப்படிங்கிற ஒரு உச்சநீதிமன்ற லாயர் வந்து இதை எடுத்து பேசியிருந்தாங்க. பேசியிருக்கும் போது ஒன்று, இதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொன்னால் போர் தொடுத்தால் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படிங்கிறத முன் வச்சாங்க. ஆனால் வந்து அந்த பேச்சை வந்து அதோட தகர்த்தெறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்து கடந்து வந்து இப்போ 10 ஆண்டு காலம் கழித்து இது congress ஏன் கேட்கலன்னு சொல்கிறது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இப்போ நடந்த விஷயங்கள் இல்லை, முன்னோக்கி பார்க்கணுன்னா 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்திரா காந்தி அவர்கள் வந்து இதுக்குண்டான விஷயங்கள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து ரகசியமாகவும் மக்களோட நலனுக்காகவும் நாட்டோட நலனுக்காகவும் செய்யப்பட்ட விஷயங்களை வந்து பகிரங்கமாக ஒரு பிரதமர் அவர்கள் வந்து வெளிப்படையாக அவருடைய அரசியல் களத்திற்காகவும் அவருடைய அரையணை, அதாவது அவரோட பதவி ஆசைக்காக இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்து பேசுறது இதுல இருந்தே தெரியுது ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
இந்திரா காந்தி அம்மையார் வந்து இந்த விஷயத்த வந்து பண்ணாங்க. ஆனால் அதற்கப்புறமும் நிறைய congress தலைவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள்லாம் ஏன் இந்த விஷயத்தை முன்னெடுக்கலைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இப்போ இதில் என்ன சொல்லணும்னா, இது வந்து முன்னோடி போய் பார்க்கணுன்னா இதில் கச்சத்தீவு விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற அந்த பரப்பளவுகள் சொல்லிட்டு அந்த வே பேங்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த பேங்க் சம்மந்தப்பட்டது. இந்த பேங்க் வந்து 4000 சதுர அடி வரப்புள்ளது. ஸோ இது நமக்கு போதும்னு சொல்லிட்டு இதனால் பலன் அடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மீனவர்கள் சமுதாயத்தை சார்ந்த குளச்சல் தொகுதி சொல்லலாம். ஸோ இவங்க வந்து அது நமக்கு வந்து அது வந்து ஆதாயம் தான். ஸோ இதில் வந்து அதை தான் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி சில ரகசியங்கள் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிறதுனால இவ்வளோ நாள் அது பேசப்படாமல் இது வந்து சில விஷயங்கள் இருக்குன்னு. ஆனால் இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் வந்து கழித்து இதை வந்து எடுத்து பேசணும்னு அவசியம் இல்லை. இந்த 10 ஆண்டு காலம் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க? இதில் வந்து வந்து போதைகள் வந்து மலிந்து கிடைக்கிறது. போதையிலே இருக்க இளைஞர்களை தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து ரொம்பவே மனசுக்கு சங்கடத்தை கொடுக்குற விஷயம். மணிப்பூர் கலவரம் சொல்லலாம். மணிப்பூர் கலவரத்துக்கு இதுவரைக்கும் பிஜேபி ஆளும் இடத்துல வந்து அவங்க அதை பற்றி பேசவோ அதை பற்றி சொல்லவோ கூட மறுத்தது வந்து இது வந்து ஒரு கேவலமான செயல் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது வந்து இளைஞர்களுக்கு என்ன இருக்குது, அடுத்த கட்டம் வந்து இளைஞர்கள் தான் வந்து இந்த நாட்டை வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்னும் போது அந்த விஷயத்தில் அவங்கள வந்து போதையிலேயே கொண்டு வச்சு இதை வந்து பழக்கப்படுத்தி அவங்கள வந்து வேலை செய்யறதை வந்து தடங்களாக கொண்டு வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் நடத்திய அரசியல் களம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பேச மறுத்த மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் வந்து தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறது இதையும் நம்ம பார்க்க போனால் ஒன்றுமே கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க அவர் வந்து இந்த நல்ல ஒரு ட்ரெஸ் நல்லா நீட்டாக பண்ணிட்டு அவரோட ஃபுட்டாக இருக்கணும், அந்த கேமராக்கும் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணுறதும், வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்கிறதும் இதில் மட்டும்தான் அவரோட எண்ணம் இருந்ததே தவிர நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அவர் என்ன முயற்சியை முன் வச்சார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான் சொல்லலாம். ஸோ அதனால் இந்த நேரத்தில் இதை கேட்கறது கேவலமான செயல் தான் நான் சொல்லுவேன்.
காமராஜர் ஐயா கிட்ட இருந்து இந்த விஷயங்கள், கச்சத்தீவு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு பகிரப்பட்டிருக்கா?
இல்லை இல்லை, நான் அதை வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது இல்லை.
அந்த சமயங்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இதை இப்போ வந்து பேசும்போது பட்டும் படாமல் கேட்டு தெரிஞ்சதுதான். இப்போ கூடுதலாக பேசும்போது உள் உணர்ந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு மாணவர் வந்து நிதி, அதாவது இந்த ஒரு லா படித்த ஒரு மாணவர் எடுத்து வந்த விஷயம்தான் இது. ஸோ இதில் வந்து சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாரும் நட்டம் கிடையாது. ஸோ இதை வந்து இப்போ வந்து சீனாக்கு வந்து தூது போகிறாங்க. சீனாவில் நடக்கிற விஷயத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுன்றது வந்து பேச மறுக்கிறார். இப்போ வரைக்கும் ஒரு மீடியாவை சந்திச்சு மக்களுக்கு என்ன தேவைன்றது வந்து எதிரடியாக கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கு மறுக்கிறாரு. அப்படின்னும் போது இதெல்லாம் விட்டுட்டு வந்து இப்போ திடீர்னு வந்து கச்சத்தீவை தூக்கி பிடிக்கிறதுக்கு அவசியம் என்ன? இதனால மீனவர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இதே இலங்கை வழியா போறவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இப்போ சொல்ல போனால் இந்த 10 ஆண்டு காலம் 3147 அவங்களோட என்ன சொல்றது மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 400 படகுகள் பிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் பதில் எங்க சொல்ல வர மோடி அவர்களுக்கு பதில் இல்லை. ஸோ இப்போ வந்து மீனவர்கள் வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் நினைக்கிறேன் அவங்களாம் சொன்னாங்க மீனவர்கள் வந்து பாதிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அட்டவணைலாம் இந்த 10 ஆண்டு காலம் நடந்தது, இதுக்கெல்லாம் பதில் சொல்வாரா மோடி?
ஆனா இப்போ மொத்த குற்றச்சாட்டும் திமுக பக்கமும் Congress பக்கமும் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பெரும் கட்சிகள் மேலதான் வந்து ரொம்ப பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்களே.
அதாவது வந்து ஆளுகின்ற இடம் வந்து மத்தியில் யார் இருக்காங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ இவங்க கோட்டை விட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கேள்வி எழுப்ப போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அவர் முந்திக்கிறாரு, ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறேன்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாருன்றது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் பதில் சொல்லுவாங்க இந்த தேர்தல் களத்தில்.
இதன் மூலமாக திமுகவுக்கோ இல்லை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கோ இது பின்னடைவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
எப்படி இருக்கும் அதுதான் பதிலுக்கு எல்லாம் ஒரு ஒருத்தவங்களும் பிரச்சாரம் வழியாகவே பதில் சொல்லிட்டு இருக்காங்களே. இது வரைக்கும் வந்தார் மோடி என்ன பண்ணாங்கன்றது மக்கள் கேட்குறாங்க. மக்கள் கேட்கறதுக்கு பதில் இல்லை. இங்கே வந்து நான் சாம்பார் சாப்பிட்டேன், திருநெல்வேலி அல்வா நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்காரு. அதனால இவரோட பேச்சுக்கள்லாம் வந்து ஓடுற தண்ணியில் விடுற மாதிரியும் காற்றில் கடந்து போகிற மாதிரி தான் இருக்கு.
ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய நடைப்பயணம், பிரச்சாரம், என் மண் என் மக்கள் யாத்திரை அது மாதிரியான விஷயங்கள் பண்ணிருந்தாங்க. இந்த பக்கம் ராகுல் காந்தி அவர்களும் நடைப்பயணம் நிறைய இடங்களுக்கு பண்ணாங்க. இந்த ரெண்டுத்துக்குமான வித்தியாசமா நீங்க எதை என்ன பாக்குறீங்க?
அதாவது என் தலைவன் ராகுல் அண்ணாவை சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் நடந்தது எல்லாம் வந்து கால்நடையாக, கால் வழியாக இரண்டு காலில் நடந்த விஷயங்கள். இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார் வழியாகவும் எங்கே மக்கள் இருக்காங்களோ அந்த இடத்துல ஜங்ஷன் பாயிண்ட்ல அவர் வேக வேகமாக நடந்து ஃபோட்டோக்கு, அதே நம்ம பிஜேபியில் சொல்லவே வேண்டாம், இருக்கவங்க எல்லாமே இந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுல எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மக்களை சந்திச்சாங்க. இது ஆரம்பித்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி, உங்களுக்கு வந்து காந்தி வழியே பின்தொடர்ந்த இந்த congress கட்சிக்கு உண்டான ஒரு அடையாளம் வந்து நடைபாதைன்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் வந்து அகிம்சை வழியை மேற்கொண்டு அது வழியாக தான் ஒரு ஒரு விஷயங்களை நான் கையில் எடுத்திருக்கோம். அதை வந்து வெற்றியும் அடைஞ்சிருக்கோம். ஸோ இது வந்து எங்களுக்கு உண்டான அடையாளத்தை எடுத்தாங்க. ஆனால் நிறைவாக என்ன செஞ்சாங்கன்றது தான் கேள்விக்குறி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Congress இல் வந்து மகாத்மா காந்தி அவர்கள் நடந்தாங்க. அதுக்கப்புறம் சீனாவில் இருக்க ஒருத்தர் நடந்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தான். ஸோ 10,400 கிலோமீட்டர் வந்து நடந்து சாதனை புரிந்தவர் அப்படின்ற தலைவர் வந்து இப்போ நம்ம ராகுல் காந்தி தான். ஸோ அதனால் இதுவும் அதுவும் வந்து மேட்ச் பண்ணுறதே வந்து தவறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த தேர்தல் களத்துல உங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது என்னவாக இருக்கு?
பங்களிப்புன்றது வந்து ஏன் மறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை வந்து தலைமை கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஸோ அடுத்தடுத்து இந்த கேள்விகள் வந்து எனக்கு தொலையாக தொலைச்சிட்டு தான் இருக்குது இந்த ஒரு 10 நாட்களாக. அதற்கு தலைமை தான் பதில் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து நான் ஏன் இதை இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இதுதான் என்னோட ஜீன். எங்கள் தாத்தா வந்து Congress க்காகவே உழைச்சாங்க. அதுக்காக வந்து வீட்டில் இருந்த நபர் தன்னோட தாயை கூட ஒதுக்கி வச்சவங்க தான் தாத்தா. அதனால் வந்து இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லி நாங்கள் கேட்டிருப்போம். நான் தாத்தாவை பார்த்ததில்லை. ஸோ தாத்தா வந்து எப்படி இருந்தாங்கன்னு ஒரு விஷயத்தையும் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண் கலங்க தான் செய்யும். ஸோ மக்களுக்காக மட்டும், இந்த நாட்டுக்காக மட்டும் வாழ்ந்து மறைந்த தலைவர் Congress ஐ எந்த அளவுக்கு மீட்டு கொண்டு வந்தார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரிஞ்சதுனால தான் இப்போ வரைக்கும் நம்ம பெருந்தலைவரை வந்து எல்லா விஷயத்துலையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். நம்ம மட்டும் சொல்றது இல்லாமல் எல்லா தலைவர்களுமே இந்த இவங்க அவங்க எல்லாம் கிடையாது, பிஜேபி உட்பட இப்போ கூட அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு சரி, சொல்றதுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் வந்து செயல்படுத்துறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் என்னோட கட்சியில ஏன் இந்த பின்னடைவு அப்படிங்கிறது வந்து தலைமை தான் பதில் சொல்கிறேன்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு உங்களுக்கு கொடுக்கல, ஆனால் வந்து vilavancode இடைத்தேர்தல்லையாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சீட் கொடுத்துருக்கலாம் இல்லையா?
அதாவது வந்து நான் எம்பி சீட் வேணும் அப்படிங்கிறது வந்து கன்னியாகுமரி எய்ம் பண்ணேன். கன்னியாகுமரி அண்டு வந்து vilavancode by election அப்படிங்கிறதுனால அதையும் நான் கையில் எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து தலைமை சில விஷயங்கள் வந்து பேசின விஷயங்கள், அவங்க வந்து கேட்குற விஷயங்கள், மக்களிடையே தொண்டர்களிடையே பேசின விஷயங்கள் வந்து எனக்கு தெரிய வந்த பிறகு vilavancode வந்து அந்த அளவுக்கு சரியாக இருக்காது அப்படிங்கிறத நான் யோசித்தேன். எதனால் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் மீனவர்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் வந்து அங்கே வழங்கப்படலை, எங்களுக்கு உண்டான கோரிக்கை வந்து நீங்கள் எதுவும் சரி வர செய்யலை அப்படிங்கிற ஒரு தரப்பை வந்து அவங்க முன் வச்சாங்க. இதுவும் இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருந்தால் தான் நாங்கள் எதுவும் எடுத்து செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த சொன்ன விஷயம் வந்து எனக்கு உள்ளபடியே சங்கடத்தை கொடுத்துச்சு. ஸோ சங்கடத்தை கொடுக்கும்போது அங்கீகாரம்ன்றது வந்து வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ போராடி தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம இருக்க இடத்துல இப்போ இவங்க மீனவர்கள் அப்படின்னும் போது நான் அதை வந்து என்னோட மக்கள் தான், ஸோ நானாக இருந்தானு அவங்களா இருந்தா என்ன, சரி நல்ல முறையில் நடந்தால் சந்தோஷம் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து நான் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கல. ஆனால் இதே பத்திரிகையாளர்களும் சரி மற்றவங்களும் சரி, நீங்கள் அழுத்தம் கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2 நாட்கள் என்னை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சு, உங்களுக்கு தான் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதும் தலைமை இந்த விஷயங்கள் உள்ளே நடக்கிற விஷயங்கள் அங்கேருந்து வர பதிவுகள் எனக்கு வந்ததுனால நான் சரி இதை நம்ம வந்து தெரிஞ்சும் இந்த தவறை வந்து பெருந்தலைவர் பேத்தி வந்து இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு எனக்குள்ள ஒரு விஷயம் தான் நான் அதை வந்து பெரிய அளவுக்கு நான் கொண்டு போகலை. ஸோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணேன். ஸோ கன்னியாகுமரின்னும் போது கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் வந்து இந்து நாடா கிறிஸ்டின் நாடான்ற ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஸோ பேச்சு அடிபடும் போது இந்த ரெண்டுத்துக்கு இடையிலையுமே வந்து இவங்களுக்கா அவங்களுக்கா ஓட்டு சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு வரும்போதும் அதுலேயும் வந்து சில பின்னுக்கு தள்ளப்பட்ட மாதிரி இருந்தது. சரி, எது எப்படினாலும் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி அடையணுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணம் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை தள்ளி வச்சுட்டு நான் வந்து கட்சிக்காக மட்டும்தான் நான் யோசித்தேன். அதனால் எது நடந்தாலும் சரி, நான் அங்கே நாங்கள் சாமானிய ஒரு தொண்டனாக நான் நிற்க களம் இறங்க நான் ரெடி அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
உங்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனையா இல்ல அரசியல் சார்ந்த இல்ல வேற ஏதாவது சம்பவங்களால இந்த சீட் வந்து உங்களுக்கு கொடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வரைக்கும் அதெல்லாம் கிடையாது. இப்போ வரைக்கும் எனக்கும் தலைமைக்கும் எந்த ஒரு மன வருத்தமும் எதுவுமே கிடையாது. ஆனாலும் எனக்கு வந்து சீட்டை பற்றி நான் பேசலைங்க. சீட்டு வந்து இன்றைக்கி நம்ம கேட்குறது நம்மளோட விருப்பம், அவங்க கொடுக்கறதும் கொடுக்காததும் அங்கே இருக்க சூழல் கருதி தான் நமக்கு வந்து கொடுக்கறது வந்து தலைமை முடிவு பண்ணும். அதில் வந்து நம்ம வந்து இது ஏன் கொடுக்கலன்னு சொல்கிறது வந்து சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது. ஸோ என்னோட உரிமை நான் கேட்குறேன், கொடுக்குறதும் கொடுக்காததும் அவங்களோடது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, சாமானிய ஒரு தொண்டன் அங்கே வேலை பார்க்கறதுக்கு கூட என்னை வந்து அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு வந்து ரொம்பவே சங்கடத்தை கொடுத்துச்சு. ஏன் போன வாட்டிலாம் நம்ம ஒர்க் பண்ணோம், இந்த வாட்டி வந்து எனக்கே இது வழங்கப்படலை அப்படின்னு சொல்லும் போது அந்த சங்கடத்தை கொடுத்துச்சு அது உள்ளபடியே. அதனால நான் என்னதான் சொன்னாலும் நான் வந்து சரி ஓகே இந்த நேரத்தில் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் என்னை சார்ந்தவர்களும் எனக்கு பெருந்தலைவருடைய தொண்டர்களும் நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப கூடுதலாக வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த பதிவுகளை சொல்லி சொல்லி இன்னும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. பேசினவங்களுக்கு நான் பதில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ கடைசியாக எனக்கு வந்து எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி மீடியாவும் சரி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லும் போது சரி ஓகே நான் மீடியா வழியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த களத்துக்கு நான் வந்தது.
வேட்பாளராக நிக்கிறதுக்கு தரல அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருந்தாலும் பரப்புரைக்காகவாது உங்களை கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா?
இல்லை, அந்த பரப்புரைக்கு தான் என்னன்றது தெரியல எனக்கு. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது யாரோட விருப்பம்ன்றதும் தெரியல. எனக்கு கொடுக்கக்கூடாதுன்றது அவங்களோட தெரியல. எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
இல்ல தலைமை மட்டுமா, இல்ல தலைமைக்கு பின்னாடி இருந்து வேற யாராவது சொல்லி இது வந்து செயல்படுத்தப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ தலைவர் பதவி மாற்றி அவருக்கு வந்து இப்போ ஒரு மாத காலம் முழுசாக முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால தலைவர் வந்து இப்போ வந்த உடனே சீட்டு வந்து இவ்வளோ சீட்டு வேணுன்றதை வந்து பேசி பெற்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியூ கேண்டிடேட்டை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மாற்றம் தான், அதை வரவேற்க வேண்டிய விஷயம். ஸோ நியூ கேண்டிடேட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க எந்தெந்த பக்கம் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த தலைவர் பதவி அப்படிங்கிறது ஒரு பெரிய பணிச்சுமை. அதை வந்து நம்ம தேவையில்லாமல் அவங்கள இது பண்ணக்கூடாதுன்றது என்னோட நினப்பு. ரெண்டாவது வந்து இதில் சுற்றி இருக்கவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை இது வந்து தலைவர் கவனத்துக்கு கொண்டு போனாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு உள்ளே இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்றது எனக்கு புரியல. ஸோ
இப்ப இருக்கக்கூடிய தலைவர் தலைமை பதவிக்கு வந்து கொஞ்ச நாட்கள் தான் ஆகுது. இதற்கு முன்னாடி இருந்த KS அழகிரி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு அங்க வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அதே அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் பொறுப்புல இருக்கிறவரும் அதை சமன் செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து ஒப்பிடுறதே வந்து தவறுன்னு சொல்லுவேன். ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு அளவுகோல் இருக்கும், அவங்களோட ப்ளஸ்ஸும் இருக்கலாம் மைனஸும் இருக்கலாம். ஸோ அவர் இருந்த வரைக்கும் அவர் அந்த 5 ஆண்டு காலம் 4 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருக்காரு, நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் தான், நான் அதில் வந்து மறுக்க மாட்டேன். ஸோ இவர் இப்போ தான் வந்திருக்காரு. இவர் வந்திருந்தாலும் இவர் பேசுகிற விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் பெருந்தலைவரை வந்து தூக்கி பிடிச்சு பேசுறது வந்து எனக்கு உள்ளபடியே அது சந்தோஷம். அதன் வழியே வந்து அவர் வழியே ஃபாலோ பண்ணி வருவான்ற ஒரு நற்பாசையும் எல்லா தொண்டர்கள் போலவே நானும் காத்திருக்கேன்.
இதற்கு அப்புறமாக தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? கட்சிக்குள்ள உங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு வச்சுக்கணும், நீங்க ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பீங்க இல்லையா?
பிளான்னு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ வந்து எதுவுமே வந்து தலைமை வந்து உங்களுக்கு இது கொடுக்கலாம், இது கொடுத்தா நீங்கள் சிறப்பாக செய்வீங்க அப்படின்ட்டு இந்த 5 ஆண்டு காலம் நான் தலைமையில் இருந்து கட்சியில் இருக்கேன் 5-6 ஆண்டு காலம். ஸோ என்னை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்களுக்கு என்ன கொடுத்தா சரியாக இருக்கும்ன்றது தலைமை தான் புரிஞ்சுக்கணும். என்ன கொடுத்தாலும் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். என்னை யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணாததும் அவங்களோட பொறுப்பு தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றி.
நன்றி.